வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து உண்டியல் சேர்த்து நான் அதில் வந்து எவ்வளோ காசு சேர்த்துருக்கிறேன்ற விஷயத்தை வந்து உங்களோட ஷேர் பண்ணலாம்னு சொல்லி பார்க்குறேன் இந்த வீடியோவில். இந்த உண்டியல் வந்து நான் டிசம்பர் மாதம் இருந்து போட ஆரம்பிச்சேன்னா இன்றைக்கு தான் வந்து நிரம்பிட்டு உடைக்கிறேன். பாருங்க எவ்வளோ சேர்த்துருக்கேன்னு சொல்லி. காசெல்லாம் எப்படி சேர்த்தணுன்னு சொன்னால் கடைகளுக்கு போல் மிச்ச வார பேலன்ஸ், அதாவது வந்து நான் மாத செலவுக்குன்னு இவ்வளோ காசு வந்து ஒதுக்குவேன். அதிலிருந்து நான் பொருட்களை வாங்கிட்டு மிச்ச காசு வந்துன்னு சொன்னால் அவ்வளோத்தையும் வந்து உண்டியலில் போடுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் கடைகளுக்கு சென்று வந்து பொருளை வாங்கினா மிகுதியாக வந்து பேலன்ஸ் தருவினா அந்த பேலன்ஸ் காசையும் கொண்டு வந்து வந்து உண்டியலுக்கு தான் போடுறேன். இதில் வந்து நியூ இயருக்கு மற்ற சித்திரை புத்தாண்டு, பர்த்டே, வெட்டிங் டே இதுகளுக்கு தந்த கிஃப்டாக வந்த காசுகளும் வந்து உண்டியலுக்கு தான் போட்டு வச்சுருக்கேன். எல்லா காசும் சேர்த்து தான் இதில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்துனா இப்போ பத்து மாதத்துக்கு பிறகு பாருங்கள் இவ்வளோ காசு சேர்ந்துருக்குன்னு சொல்லி. எங்களுக்கு அவசர தேவைகள் ஏற்படும் பொழுது இந்த பணம் வந்து எங்களுக்கு உதவியாக இருக்கும். சிறுதுளி பெருவெள்ளம் என்று சொல்வார்கள். இதில் பாருங்கள், நான் சிறுக சிறுக சேர்த்த காசு வந்து இன்று வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகை பணமாக இருக்கிறது. இந்த காசை வந்து நான் உண்டியலில் போடாமல் கையில் வச்சுருந்தேன்னு சொன்னால் செலவழிச்சிருப்பேன். இந்த காசு வந்து இன்று வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு கிஃப்டாக கிடைக்கிற காசு மற்றது வந்து கடைகளுக்கு போய் வர மிச்ச பேலன்ஸை வந்து என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி. உங்களுக்கு வந்து சேமிப்பு பழக்கம் இருந்தால் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி வந்து நீங்கள் கிஃப்டாக கிடைக்கிற காசில் என்ன செய்யணும்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் மொத்தமாக வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு Euro வந்து சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.